எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடு கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாரு, அதோடைய முக்கியத்துவம் தெரியும், வாழ்க்கையோட முக்கியத்துவம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சமயத்தில் நம்மோட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் மோகன சுந்தரம், Civil Engineer. அவர் வந்து எம்ஆர் அசோசியேட் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இவர்கிட்ட என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான விஷயங்கள். ஒரு மிடில் கிளாஸ் வந்து இல்லை வந்து ஒரு ஹை கிளாஸ் வந்து வீடு கட்டுறாங்க அப்படின்னா, ஹை கிளாஸ் கூட பட்ஜெட் போட்டு அவங்க ஈஸியாக கட்டிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து வீடு கட்டுறதுன்றது கிட்டத்தட்ட 50 வருஷம் 60 வருஷமா கவர்மெண்ட் ஷாப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து நார்மலாக கூலி வேலை பார்க்குறதா இருக்கட்டும், அது கட்டுறதுக்கு பெரிய சேலஞ்சை நம்ம மீட் பண்ணுற அப்படி இருக்கு. ஸோ அந்த அப்படி இருக்க தருவாயில நம்ம மோகன் சுந்தரன்றது ஒரு லீடிங்கான ஒரு Civil Engineer கூட சொல்லலாம் தேவாட்ட சிட்டிக்குள்ள. ஸோ அவங்கள பார்த்து ஒரு ஃபியூ கொஸ்டின்ஸ் கேட்க போகிறோம். அதை கேட்டு அது மூலம் நம்மளுடைய மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் வந்து வீடு கட்டுறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக கட்டி முடிச்சிடலாம் அப்படின்றது கான்ஃபிடண்ட்டாக பிரதர் சொல்கிறாப்புல. வாங்க என்னோட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
பிரதர், இப்போ மிடில் கிளாஸ் வந்து வீடு கட்டுறது ரொம்ப ஒரு சேலஞ்சான விஷயமா இருக்கு. அதை பற்றி உங்களுடைய ஒரு சின்ன Tips சொல்லுங்க, எப்படி கட்டலாம் அப்படின்றது.
மிடில் கிளாஸ்ன்னு மட்டும் இல்லை, ஒரு ஏழையிலேருந்து யாராக இருந்தாலுமே சரி, வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இனிஷியலாக என்னென்ன பண்ணணும்னா, அந்த நம்ம இடத்த முதல்ல நம்ம இடத்தோட அளவு என்னன்றதை கரெக்டாக செக் பண்ணிக்கணும்.
ஓகே, சரி.
அது இன்னொன்று என்னென்னா, பத்திரத்தில் ஒரு அளவு இருந்தாலும் இருக்கும், பட் ஆக்சுவலாக சைட்டில் பார்த்தீங்கன்னா அளவு மாறுபடும்.
ம் ஓகே
இதை வந்து நம்ம குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு சர்வேயர் கன்சர்ன் சர்வேயர் அந்த ஏரியாவில் உள்ளவங்களை கூப்பிட்டு இடத்த அளந்து பார்த்துட்டு கரெக்டாக நம்ம வந்து அதுக்குள்ளே வீடு அமைக்கிறதுக்கு ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் பிளான் போட்டு நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இனிஷியல் ப்ராசஸ் அதுதான்.
ஓகே. ம் ஓஹோ. ஓகே
பட் நார்மலாக நம்ம பிளான் மட்டும் போட்டுட்டு கட்டலாமான்னா என்னைய கேட்டால் அது வந்து தப்பு. நம்ம வந்து பில்டிங்ன்றதுக்கு ஒரு பிளான் அப்ரூவல்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கணும்.
ஓகே. வாங்க ஃபஸ்ட்டு.
இப்போ நம்ம தேவோட்டம்னா நகராட்சி இருக்குது.
ம் ம் ம்
இப்போ தேவோட்டை நகராட்சியில் இப்போ நான் வந்து தேவோட்டை நகராட்சியில் licence Engineer.
Okay. ஆ ஆ
so நான் வந்து பிளான் அப்ரூவல் போட்டு கொடுப்பேன். அது மாதிரி அந்தந்த ஏரியாவில் நிறைய பேர் லைசன்ஸ் ஹோல்டர் இருப்பாங்க.
ம்
அவங்கள்ட்ட வந்து பிளான் அப்ரூவலுக்கு நம்ம அப்ரோச் பண்ணி பிளான் அப்ரூவல் வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் அதை வச்சு இபி சர்வீஸ் வாங்கிக்கணும்.
ஆ ம். அதே பஞ்சாயத்து எவ்வளோ இருந்தா அங்கேயுமே?
பஞ்சாயத்துனால இப்போ எல்லாமே ஆன்லைன் பிளான் அப்ரூவல்னு வந்துருச்சு.
ஓகே.
இப்போ பஞ்சாயத்து, டவுன் பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி, கார்பரேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே போர்ட்டல் வெப்சைட்டில் தான் ஆன்லைனில் பிளான் அப்ரூவல் வந்துருச்சு.
ஆ சரி சரி. ஓகே. ம் ஓகே.
அந்த பிளான் அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறம் கட்ட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு இபி சர்வீஸ் வர்றதா இருக்கட்டும், அதுக்கு தேவைப்படுது பிளான் அப்ரூவல்.
ம் ம் ஆ ம் ம்
பிளான் அப்ரூவல் இல்லாமல் இருந்தால் அது வந்து கொடுக்கக்கூடாது ஆக்சுவலாக. இப்போ ஒரு சில பேர் வேறு வழி இல்லாமல் அவசரத்துக்கு வாங்கிக்கிறாங்க.
Okay okay.
But plan approval வாங்கிட்டு பண்ணால் பில்டிங் construction பண்ணுறதுக்கும் நல்லது. இன்கேஸ் ஒரு பக்கத்தில் உள்ளவங்க வந்து ஒரு கேஸ் போடுறாங்க, இந்த மாதிரி இவங்க வந்து எங்களுக்கு வந்து construction பண்ணுறது எங்களுக்கு இடையூறாக இருக்குது அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று சொல்கிறாங்கன்னு வைங்க.
ம் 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 ஓகே.
அப்போ இவங்க சொல்லலாம், அந்த மாதிரி நாங்கள் ப்ராப்பராக பிளான் அப்ரூவல் வாங்கி தான் நாங்கள் பண்ணுறோம், ரூல்ஸ் படி தான் நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
வாங்கியிருக்கோம். ம் ஆமாம்.
இன்னொன்று என்னென்னா, ரூல்ஸ் படி நம்ம பிளான் அப்ரூவல் வாங்குறது மட்டும் மேட்டர் இல்லை.
ம்
இப்போ ஒரு பில்டிங்கை சுற்றி இத்தனை மீட்டர் செட்பேக் விடணுன்றது இருக்குது.
Okay okay. ஆ
ஒரு சுற்றி நம்ம ஒரு மீட்ரு செட்பேக் விடணும்னா அந்த மாதிரி நம்ம கட்டினோம்னா பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நமக்கும் ப்ராப்ளம் வராது.
ஓகே ஓகே. பிரச்சனை வராது, பிரச்சனை வராது. கரெக்டாக மைனூட்டாக கட்டக்கூடாது.
நம்ம கரெக்டாக நம்ம இடத்துக்காகன்னு கட்டவே கூடாது.
ம் கட்டக்கூடாது.
அது வந்து தவறான விஷயம். அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம மெயினாக பார்த்துக்கணும் வீடு கட்டுறப்ப.
முக்கியமான விஷயம் பார்க்கணும். ஓகே ஓகே ஓகே.
அது மாதிரி வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே கரெக்டாக அந்த வீடோட பட்ஜெட் என்ன அப்படின்றது தெரியணும்.
பட்ஜெட் தான் முக்கியம் இப்போ. ஓகே.
ஏன்னா நம்ம வந்து ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்ற மாதிரி கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம். சொல்லுவாங்க. ஆமாம்.
ஒரு வீடு நம்ம கட்டி முடிக்கிறப்ப இவ்வளோ பட்ஜெட் ஆகுன்றத நம்ம ரஃபாக ஃபஸ்ட்டு ஒரு எஸ்டிமேட் பண்ணிட்டு தான் நம்ம இறங்கணும்.
ம் ம். ஓகே.
ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு வந்து கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, எவ்வளோ எண்ணத்தில் முடியும்னே தெரியாது.
தெரியாமல் போயிடும். கூட கூட குறையும் செய்யலாம்.
அதுதான் தப்பு. நம்ம வந்து இறங்குறப்ப கரெக்டாக ஒரு பேஸ்மெண்ட் கம்ப்ளீட் ஆகுறப்ப இவ்வளோ ஸ்டேஜுக்கு இந்த அமௌண்ட்டு தேவைப்படும், ரூஃப் வரைக்கும் போகணும்னா அந்த அமௌண்ட் தேவைப்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வீடு கட்டுறதே ஆரம்பிக்கணும்.
ஆஹா. இருக்கணும். ஆஹா. ஓகே ஓகே.
இல்லாட்டி அது பாதியில் தடைப்பட்டு நின்றும்னு வைங்களேன்.
ஆடப்பட்டு இதில் வந்து இப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து மோஸ்ட்லி லோன் மூலம் தான் பண்ணுவாங்க.
அதுதான்
ஏன்னா எல்லாமே கேஷ் வச்சுக்க போகிறது இல்லை. அப்படி சமயத்தில் போது இப்போ எஸ்டிமேட் போட்டு பிளான் பண்ணி போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது கூடும் குறையும் அப்படின்றீங்களே, அப்போ வந்து அது அந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்ல வருவீங்க அவங்களுக்குலாம் எப்படி?
நான் என்ன சொல்லேன்னா, யாராக இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு பேஸ்மெண்ட் வரைக்கும் நம்மள்ட்ட அமௌண்ட் இருக்கணும்.
ஆ எஸ்.
மினிமம் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறோம், ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு மேலேயே வீடு கட்டுறோம் அப்படின்னா பேசிக்காக ஒரு 5 lakhs கையில் வச்சுக்கிட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்.
Okay okay. ஆஹா. ம் ம் ம். Okay okay.
ஒரு பேஸ்மெண்ட் நம்ம கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் நம்மள்ட்ட கையில் இருக்கணும்.
ஆ ஆ. அதாச்சும் நம்ம காசு இருக்கணும். Okay okay.
நம்ம அதுக்கு இடையில நம்ம இந்த பிளான் அப்ரூவல் வாங்கி, நீங்கள் கேட்டிங்களா பேங்க் லோன் ப்ராசஸ் பண்ணணும்னாலே பிளான் அப்ரூவல்ன்றது மஸ்ட்.
ஆஹா. டைம் எடுக்கும். ம். மஸ்ட். ஆமாம் ஆமாம்.
அதை வாங்கிட்டு நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னா பேங்க் லோனுக்கு ப்ராசஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay.
அப்போ பேங்க் லோன் வந்து பேஸ்மெண்ட் கட்டினா தான் தருவாங்க.
ஆமாம். ஆ.
எங்கேயுமே வந்து நீங்கள் வீடு கட்ட போறீங்கன்னா உடனே தர மாட்டாங்க. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் கட்டினதுக்கப்புறம் நாங்கள் இவ்வளோ கட்டியிருக்கோம் அப்படின்னு பில்லு வரும்.
தரமாட்டாங்க. ஓகே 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 ஓகே.
அடுத்து நம்ம ரூஃபு அந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் பேங்க்கில் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம். ரிலீஸ் பண்ணாங்க. ஓகே
ஸோ நம்ம பட்ஜெட்டை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு இறங்கணும்.
ஓகே ஓகே.
ஏன்னா அது பட்ஜெட் தெரியாமல் நம்ம இறங்கிட்டோம்னா அப்புறம் ஃபினிஷிங் பண்ணுறப்ப ரொம்ப சிரமமாயிரும்.
ரொம்ப சிரமம் போயிடும்.
அதுதான் ஒன்று.
ஓகே
மெயினாக வந்து பிளான் அப்ரூவல், பிளானை ஃபஸ்ட்டு மாடல் பிளான் ஒன்று வாங்கிக்கணும்.
ஓகே ஓகே.
அடுத்து பிளான் அப்ரூவல் வாங்கிட்டு நம்ம என்னென்ன எஸ்டிமேட் போட்டுக்கணும், இந்த வீடு கட்டுறதுக்கு இவ்வளோ ஆகுது அப்படி எஸ்டிமேட்.
பட்ஜெட்டு. ம் ம். ஓகே ஓகே. ம் ம்
அதுக்கு அடுத்து நமக்கு தெரியணும்.
ம்.
ஒன்று நமக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்ட இந்த இது பில்டிங் கரெக்டாக கொடுக்கலாம் அப்படின்றத கரெக்டாக தெரிஞ்சுக்கணும்.
ஓ, அதை ஃபஸ்ட்டு ஆமாம் ஆமாம். ஆ.
இப்போ ஒரு சில பேர் என்ன ஒரு தப்பான ஒரு தாட் இருக்குன்னா, இன்ஜினியர்கிட்ட கொடுத்தா நம்மள்ட்ட குவாலிட்டியாக இல்லாமல் கட்டிடுவாங்களோன்னு நினைக்கிறாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அது முதல்ல தப்பு. நான் என்ன சொல்லுவேன்னா, மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து இந்த குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் போட்டு கட்டணும் அப்படின்னு நினைக்கணும்.
ஆஹா. ம் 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 ம்
அதை விட்டுட்டு ஒரு இன்ஜினியர்கிட்ட ஃபஸ்ட்டு போய் அப்ரோச் பண்ணாமல் இந்த கோட்டுமே வாங்காமல் இன்ஜினியர்ஸை தப்பாக சொல்கிறதும் அது சரியானது இல்லை.
ம் ம். Okay okay.
நமக்கு வந்து எனக்கு இந்த ஸ்டீல் யூஸ் பண்ணுங்க, இந்த சிமெண்ட் யூஸ் பண்ணுங்க, இந்த செங்கல் யூஸ் பண்ணுங்க அப்படின்றதெல்லாம் கரெக்டாக ஸ்டார்டிங்லேயே பேசிட்டோம்னா, ஒரு இன்ஜினியர்கிட்ட நம்ம வந்து பில்டிங் கொடுக்க போகிறோம் இல்லை ஒரு contractor யார்ட்டாச்சும் கொடுக்க போகிறோம்னா நமக்கு என்னென்ன மெட்டீரியல் நமக்கு தேவைன்றதை ஸ்டார்டிங்லேயே சொல்லிடணும்.
ஓஹோ. அப்போ இன்ஜினியர்கிட்ட பேச வரும்போது இந்த விஷயத்தை தெளிவாக பேசணும். Okay okay. ம். ஸோ அதை வச்சு படிச்சுட்டு போட முடியும்.
அதில் தான் இப்போ மிஸ்டேக் நடக்குது.
ம்.
எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா construction பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க.
எஸ் எஸ் எஸ். ஓஹோ.
அப்புறம் எனக்கு இந்த பொருள் நான் சொல்லலை அதுன்றது தான் இப்போ கான்ஃப்ளிக்ட் ஆகுது.
ஆ ஆ. Okay okay okay.
அதெல்லாம் தவிர்க்கணும்னா ஆரம்பத்துலேயே நம்ம கரெக்டாக பேசிக்கணும். ஒரு Agreement வந்து போட்டு ப்ராப்பராக பார்க்கணும்.
Okay. ம்.
அக்ரிமெண்ட் போடுறப்பவே இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், அந்த அந்த அக்ரிமெண்ட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னா A to Z நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஒரு பில்டிங் ஒரு தோன்றதுலேருந்து இத்தனை அடி ஆழம் தோன்றோம், இந்த பில்லருக்கு இந்த கம்பி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது முதற்கொண்டு அதில் மென்ஷன் ஆயிடுச்சுன்னா கடைசி ஒரு கிளைண்ட்டுக்கும் ஒரு இன்ஜினியருக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது.
அந்த அக்ரிமெண்ட் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் அதில்? ம். ஓஹோ. ஓகே ஓகே ஓகே. எந்த ப்ராப்ளம் வராது. ஓகே.
அதுதான் இங்கே நம்ம வந்து ஒரு A to Z எல்லா மெட்டீரியலுக்கு உண்டான ஸ்பெசிஃபிகேஷனையும் அதில் சொல்லிட்டோம்னா என்ன நமக்குள்ள பிரச்சனை வரப்போகுது?
ஆமாம். எந்த பஸ்ஸும் வரப்போகுது.
எனக்கு வந்து நம்ம சொல்லிடணும், இந்த மாதிரி நான் வந்து இந்த சிமெண்ட் யூஸ் பண்ண போகிறேன், இந்த கம்பி யூஸ் பண்ண போகிறேன், எனக்கு வந்து இந்தந்த ஸ்டேஜில் எனக்கு இந்த பேமெண்ட் வரணும்.
அவங்க கரெக்டாக டைமிங் மட்டும் ஃபண்டு ரிலீஸ் பண்ணால் போதும். ஆமாம். ம் ம் ம். Okay okay. ஆ.
Stage by stage போட்டுருவாங்க பேமெண்ட்டை. அதை கரெக்டாக கொடுத்தா கரெக்டாக பில்டிங் வேலை நடந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
அது போக இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து இப்போ மெட்டீரியல் நம்ம இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுறோன்றப்ப ஒரு சில பேர் என்ன சொல்லிடுவாங்க, வேறு ஆள் இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா பக்கத்தில் உள்ளவங்க உங்கள் சொந்தக்காரங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இதை யூஸ் பண்ண சொல்லுங்க, அதை யூஸ் பண்ண சொல்லுங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம். சொல்லுவாங்க. கண்டிப்பாக சொல்லுவாங்க.
அக்ரிமெண்ட் போடுறப்ப ஒன்று போட்டுருவோம்.
ஆமாம்.
அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதை மாற்றி யூஸ் பண்ணுவேன்னா அப்போ அந்த டயத்தில் அந்த டிஃப்ரென்ஸ் காஸ்ட்டுக்கு நம்ம கொடுக்குறதுக்கு தயாராகிக்கணும்.
ஓ! அதுக்கு அடாப்ட் ஆயிருக்கணும் அவங்க. ஆ, ஓகே ஓகே.
ஏன்னா இப்போ டாட்டா கம்பி எடுக்கிறோம், டாட்டா கம்பி ஒரு 90 ரூபா கிட்ட கிலோ வருது அப்படின்னா, நம்ம இப்போ நம்ம சொல்லியிருக்க கம்பி 70 ரூபா 72 ரூபா வருதுன்னு, அதுவே 20 ரூபா ஒரு டன்னுக்கு.
ம் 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 ம். ஓகே ஓகே. ஆ. ஆமாம்.
அப்போ என்ன ஆகி போயிடும், அதுவே உங்களுக்கு வந்து ஒரு 20,000 ரூபா ஆயிரும்.
அதானே. ஆமாம். ம் ம் ம்.
நம்ம ஒரு பில்டிங்க்கு 4 டன் ஆகுதுன்னா என்ன ஆயிடுது, அதுவே 80,000 1 லட்சம்.
அதானே. ஆ ஆ. ஆமாம்.
அதுதான் அந்த டிஃப்ரென்ஸை பார்த்துக்கணும். அதை கரெக்டாக கிளைண்ட்டு இன்ஜினியரும் சொல்லிடணும், கிளைண்ட்டும் அதுக்கு ஓகேன்னதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணால் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. ம். Okay okay okay.
இல்லாட்டி கடைசியில் அப்புறம் நாங்கள் ஒரு பில்லு கொடுக்குறப்ப இது வந்து எங்களுக்கு தெரியாமல் போச்சு அப்படின்ற மாதிரி இது வரக்கூடாது.
தெரியாம போச்சு. சொல்லவே இல்லை அப்படின்லாம் சொல்லிடுவாங்க.
அதுதான். அது மாதிரி டைல்ஸ் போடுறதுல முதற்கொண்டு இந்த டைல்ஸ் இந்த ரேட்டுக்கு நாங்கள் போடுறோன்றதை சொல்லிடணும் ஸ்டார்டிங்கில்.
ஓகே ஓகே. ஆ.
ஏன்னா டைல்ஸ் அவங்க பார்க்க போகிறது ஒரு பெரிய டைலாக இருக்கலாம், அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரக்கூடாது.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம். ஓஹோ!
ஸோ இது பேசுகிறது எல்லாத்தையுமே கரெக்டாக பேசிட்டோம்னா எந்த ப்ராப்ளமும் வராது.
எந்த ப்ராப்ளமும் வராது.
வீடு நிம்மதியாக கட்டி முடிச்சுட்டு வெளியேறிடும்.
Okay okay. இப்போ வந்து இப்போ டைல்ஸ் வந்து எல்லாம் அக்ரிமெண்ட் போட்டு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலேன். இப்போ சொன்னாப்புல இந்த டைல்ஸ் வேணாம், அவங்க வேற எங்கேயும் போகிறாங்க, இந்த டைல்ஸ் நல்லா இருக்கும் ரெஃபர் பண்ணுறாங்க உங்களுக்கு அப்படின்னா பட்ஜெட்டு கூட போடணும் அப்படிதானே. ஒரு சில பேர் Civil Engineer கொடுத்துருவாங்க, எல்லாத்தையும் கொடுத்துருவோம்பா, அவங்க என்ன கட்டி முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க. பட்ஜெட் மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து இது மாதிரி பிரச்சனை அது மாதிரி சந்திச்சிருக்கீங்களா? இது மாதிரி வீடு கட்டும் போதெல்லாம்?
இல்லை, அது வந்து யூஸ்வலாக பிரச்சனைகள் வரதான் செய்யும். வீடு கட்டுறப்ப என்னென்னா, அப்போ நம்ம வந்து அக்ரிமெண்ட் போட்டு கொடுப்போம்.
ஆ ஆ.
மேக்ஸிமம் கிளைண்ட் எல்லாரும் வந்து ப்ராப்பராக கரெக்டாக அக்ரிமெண்ட் படி பேமெண்ட் தருவான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில நேரம் முன்ன பின்ன ஆகலாம்.
ஓகே ஓகே.
கிளைண்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் பாருங்க தம்பி, நாங்கள் தருவோம்னு சொல்லலாம். ஆனால் நாங்கள் ஒரு அது வந்து ஸ்டார்டிங்லேயே கரெக்டாக பேசிட்டா ப்ராப்ளம் இல்லை.
ம். ஓகே ஓகே.
நான் வந்து இப்போ மேக்ஸிமம் நான் என்ன சொல்லிடுறதுன்னா, பேமெண்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க, அந்தந்த ஸ்டேஜில் நீங்கள் தந்துட்டீங்கன்னா நாங்கள் கரெக்டாக போயிடும்.
அது வேலை கரெக்டாக முடிச்சிருவோம்.
ஏன்னா இப்போ ஒரு 3 லட்சம் 4 லட்சம் ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, அதே மாதிரி இப்போ 4 சைட்டு போயிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையுமே அந்த பேமெண்ட் யாருமே தரலன்னா நம்ம வேலை பார்க்க முடியாது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படின்றப்ப ஒரு பேமெண்ட் கொடுக்குற ஒரு வாரம் 2 நாள் 3 அப்படின்னா ஆச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை.
ஓகே ஓகே.
ரொம்ப டிலே ஆகிட்டு இருந்துச்சுன்னா சைட்டு சாப்பிட்டு அப்புறம் வேலை பார்க்காம போட்டு வச்சுற மாதிரி தான் ஆயிடும்.
அப்படியே ஆஃப் ஆயிடும். ஓகே. இப்போ Civil இன்ஜினியர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நார்மலாக கட்டுறாங்க. Civil Engineer கொடுக்காம கொடுத்தோம் அப்படின்னா ஒரு டூரேஷன் இருக்கும். ஒரு 6 மாதம் முடிச்சுக்கிறேன் அப்படிம்பாங்க. முன்னாடி ஐ மீன் ஒரு 10 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடு கட்டல 1 இயர் வரை எடுப்பாங்க. ஒரு காங்கிரீட் போட்டோம்னா ஒரு மந்த்ஸ் வரை இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ 3 மாதம் 4 மாதத்துல வீடு முடிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்? அப்படி அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க?
இல்லை, அதுதான் அது வந்து இப்போ உள்ள ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டில் எல்லாரும் வந்து சீக்கிரமே வீடு கட்டிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
சீக்கிரம் முடிக்கணும். ஆ
அது ஆக்சுவலாக அது தப்பான ஒரு இது.
ஆ.
ஒரு வீடுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மெட்டீரியல் சேர்ந்து வர்றது தான் ஒரு வீடு.
ம்.
நமக்கு வந்து அது இதுக்கு சர்டன் பீரியட் ஆஃப் டைம் க்யூரிங்கிறதெல்லாம் இருக்குது.
இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்.
இப்போ ஒரு காங்கிரீட் போடுறோம், ரூஃப் காங்கிரீட் போட்டோம்னா 28 டேஸ் அது ஃபுல்லாக நல்லா தண்ணி நின்று க்யூரிங் ஆனால் தான் அது ஃபுல் ஸ்ட்ரென்த் அட்டைன் பண்ணும்.
ஓகே. அப்போ 30 நாளைக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கணும், தொடணும்.
28 நாள் இருக்கணும். ஆனால் இப்போ உள்ளது யார் 28 நாள் இருக்கா?
ம். வெயிட் பண்ண மாட்றாங்க.
அது போட்ட ஒரு வாரத்தில் பிரிச்சுட்டு வேலையை பார்க்கலாமான்றாங்க.
ஓ ஓ
அது ஆக்சுவலாக அப்படி பண்ண பண்ண நமக்கு பில்டிங்கோட லைஃப் குறையும்.
ஓ, லைஃப் குறையும். ஓகே.
ஆமாம், இப்போ ஒரு 28 நாளில் தான் ஒரு ஸ்ட்ரென்த் ஃபுல் ஸ்ட்ரென்த் அட்டைன் ஆகிற பில்டிங்கை நீங்கள் வந்து ஒரு 14 நாள் 15 நாளில் நீங்கள் அதை பிரிக்கிறீங்கன்னா அப்போ அந்த அளவுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் தான் அது அட்டைன் ஆகிருக்கும்.
கிராக் வருமா? ஓகே ஓகே ஓகே. ஆ,
அப்போ அதோட லைஃப் டைம் இப்போ ஒரு பில்டிங் நார்மலாக 60 வருஷம் இருக்கணுன்றதுனா 40 வருஷம் 30 வருஷம் தான், அந்த மாதிரி தான் இதாகுறது.
புரியுது புரியுது. ஓ, அதான் மக்கள் நோட் பண்ணிக்கணும். ஓகே.
அது மாதிரி ஒரு பூசுறது பூசினோம்னா பூசி கொஞ்ச நாள் நல்லா க்யூரிங் தண்ணி விடணும். அதை விட்டுட்டு பூசின உடனே டக்கு டக்குன்னு வால்பட்டி பார்க்கணும் இது பண்ணோம்னா கிராக் விழும்.
ம். ஓ, அது பண்ணக்கூடாது. ஓ, அதையும் பண்ணக்கூடாது.
ஆமாம், அது மாதிரி பில்டிங் வந்து கட்டி முடிச்சுட்டு ஒரு 1 இயர், ஒரு வெயில் காலம் ஒரு மழைக்காலம், ஒரு வெயிலுக்கும் மழைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா பில்டிங் வந்து ஒரு கான்ட்ராக்ட் ஆகி எக்ஸ்பேண்ட் ஆகும்.
ஆ ஆ ஆ. ம். ஓகே ஓகே. ம் ம்.
நார்மலாக எல்லா மெட்டீரியலோட தன்மையும் அதுதான்.
ஆமாம்.
மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் மழை காலத்தில் கொஞ்சம் இறுகிற மாதிரி இருக்கும், அந்த ப்ராப்ளம்லாம் வரும்.
அப்படி விரிய ஆரம்பிச்சிடும். ஆமாம், அது இருக்கும்.
அது ஒரு 1 இயருக்கு வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ஏர் கிராக்ஸ்லாம் லைட்டாக வரத்தான் செய்யும். அது என்னதான் நம்ம குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியலில் யூஸ் பண்ணாலும் லைட்டாக ஏர் கிராக் வரத்தான் செய்யும்.
வர செய்யும். ஓகே ஓகே
அதுக்கு தான் ஒரு சில பேர் என்னென்னா ஒரு வருஷம் பொறுமையாகவே பார்க்குறவங்களும் இருக்காங்க.
ஓகே ஓகே. ஆ,
இப்போ வந்து நம் பொதுவாக பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் 6 மாதம் டைம் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்.
டைம் எடுத்தா நல்லாயிருக்கும். okay.
Ground and first ஃப்ளோர்னால் ஒரு வருஷம் அது டைம் பீரியடை விட்டு நம்ம கட்டினோம்னா நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
ஒரு வருஷம். ஓகே ஓகே
அவசர அவசரமாக கட்டுறதுன்றது வந்து நம்ம பில்டிங் லைஃப்பை பாதிக்கும்.
ஓகே ஓகே. இப்போ Civil Engineer கட்டுற வீட்டுக்கும் நார்மல் மேஸ்திரி எக்ஸ்பீரியன்ஸ்டு இருப்பாங்க, அவங்க கட்டுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இப்போ Civil Engineer போனால் அமௌண்ட் கூட வருதுப்பா, அவங்க கட்டினா கொஞ்சம் கட்டிக்கலாமா அப்படின்ற மக்கள் எண்ணங்கள் இருக்கும்.
நான்
ஸோ உங்க இதுக்குள்ள என்ன டிஃப்ரெண்ட், என்ன வித்தியாசம் காட்டலாம்?
இல்லை, அதுதான். அது வந்து ஒரு சில பேர் பண்ணுற தவறுனால எல்லாரையும் மொத்தமாக தவறு சொல்கிறது தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இன்ஜினியர்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.
ம்.
ஒரு ப்ராப்பர் அக்ரிமெண்ட்டை போட்டு நாங்கள் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுவோம்.
ஓகே. ம்.
பட் ஒரு சில கான்ட்ராக்டர்ஸ் அப்படி பண்ணுவாங்களா என்னன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அது போக இப்போ ஒரு இன்ஜினியர்கிட்ட நம்ம கொடுத்து பண்ணுறப்ப எங்களுக்கு வந்து ஒரு மெட்டீரியலோட குவாலிட்டி என்ன, இந்த கம்பி யூஸ் பண்ணுறோம்னா அது என்ன கிரேடு, ஒரு 550 கிரேடு கம்பி, இது வந்து நல்ல ஒரு டக்டிலிட்டி இருக்குது, இது வந்து இந்த நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது, இதோட சிமெண்ட், இந்த சிமெண்ட்டோட இதுவும் ஸ்ட்ரென்த் என்ன எல்லாமே நமக்கு நல்லா தெரியும்.
ம். ஓகே ஓகே. ஆஹா ஆஹா. ஓகே. ம் ம்.
அதுக்கு தகுந்தாப்புல நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஓகே
எக்கனாமிக்கலாகவும் யூஸ் பண்ணணும்னு நினைப்போம், தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். பொருளை நம்மளோட பொருளை வந்து வேஸ்ட் ஆகாமலும் நல்லபடியாக பண்ணி கொடுக்கணுன்றது தான் நம்மளோட இது.
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து நீங்கள் இப்போ கான்ட்ராக்டர்கிட்டையும் நம்மள்ட்டையும்னா யார்கிட்ட கொடுத்தாலும் வீடு கட்ட போகிறதுன்றது ஒரே மெட்டீரியல் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ஒரே மெட்டீரியல்ஸ். ஆமாம்.
அதை வந்து கரெக்டாக நம்ம பேசிக்கிட்டு பண்ணிட்டோம்னா, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், யாராக இருந்தாலும் இந்த மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு பண்ணிட்டோம்னா எந்த ப்ராப்ளமும் வராது.
ஆஹா. ஓகே. இந்த ஃபினிஷிங் எப்படி இருக்கும் இப்போ Civil Engineer ஃபினிஷிங்?
நாங்கள் இப்போ ஒரு நார்மல் நீங்கள் கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சபடி தான் கட்டுவாங்க. நான் வந்து ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இங்கே ஒரு பார்க்குற ஒரு சைட்லேயே பார்த்தீங்கன்னா அதோட எலிவேஷன்றது ஒன்று ஸ்டார்டிங்கே நாங்கள் ரெடி பண்ணிடுவோம்.
ஓகே. ஆமாம். ஓ ஓ ஓகே ஓகே.
ஒரு அதான் இப்போ ஒரு பில்டிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு எலிவேஷன் ரெடி பண்ணிடுவோம்.
Okay okay
இந்த லுக்கு அவுட்லுக்கு வந்து 3D elevation வந்து இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா அதுபடி ப்ரொசீட் பண்ணிட்டு போனோம்னா பில்டிங் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்.
okay okay.
ஒரு இன்ஜினியர்ஸ் கட்டின வீடு நீங்கள் ஆரம்பத்துலேயே உங்கள்கிட்ட எலிவேஷன் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு வீடு, நம்ம வீடு இப்படி தான் இருக்க போகுதுன்னு ஒரு ஆசை இருக்கும்.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
அது வந்து நீங்கள் நல்லா அதை அப்படியே ப்ராப்பராக எக்ஸிக்யூஷன் பண்ணலாம்.
Okay okay
அது ஒரு இப்போ உள்ள நீங்கள் இன்ஜினியர்ஸ் மேக்ஸிமம் ஆஃப் வீடு நீங்கள் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும், அது நல்லா ஒரு அவுட்லுக் நல்லா இருக்கும்.
okay okay. So இந்த பதிவில் வந்து பிரதர் ரொம்ப தெளிவாக 3 பாயிண்ட் அழகாக சொல்லிட்டாங்க. இது கண்டிப்பாக மக்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா யார்கிட்ட கொடுக்கணுன்றதை ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்கள், பட்ஜெட்டை க்ளீன் பண்ணுங்கள், இடத்த பற்றி எனக்கு பிரச்சனை வராமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சூப்பராக வீடு கட்டி முடிக்கலாம் அப்படின்றத பிரதர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாப்புல. ஸோ இப்போ அந்த பேசுகிற நேரத்தில் நம்ம இந்த இப்போ இருக்கிற பில்டிங் பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா? எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, இது என்ன என்ன மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, எலிவேஷன் எப்படி, ஃபுல் டீட்டெயில் சொல்ல முடியுமா அதை பற்றி?
இந்த பில்டிங்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு 2000 square feet, first ஃப்ளோரும் ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டு.
Okay okay
இந்த பில்டிங்கில் நம்ம இப்போ உள்ள ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து இன்னர் பிளாஸ்டிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
okay ஓகே
அடுத்து வெளியில் பூச போகிறாங்க. இது வந்து ஒரு ஆர்கிடெக்ட் வந்து டிசைன் பண்ணி ஒரு ப்ராப்பராக ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வந்து நமக்கு டிசைன் கொடுத்து, அதாவது இந்த பில்லருக்கு இந்த கம்பி யூஸ் பண்ணணும், ரூஃபில் இந்த கம்பி யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஸ்ட்ரக்சரல் டிசைன் வாங்கி அது போக எக்ஸிக்யூஷன் ஃபுல்லாகவே நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
okay. ஆஹா. ம் ம். Okay okay. ஆ.
அப்படின்றப்ப உங்களுக்கு எலிவேஷன் டிசைனும் கொடுத்துட்டாங்க ஸ்டார்டிங்கில் இந்த டிசைன் தான்றது.
ஓகே. ம்.
அந்த டிசைன் வந்து உங்களுக்கு நான் டிசைன் காமிக்கிறேன், அந்த design படி அப்படியே எக்ஸிக்யூஷன் பண்ணியிருக்கோம்.
Okay
இதை பார்த்தீங்கன்னாலும் தெரியும்.
okay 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 okay.
So இது வந்து உங்களுக்கு A to Z உங்களுக்கு எங்கே எங்கே செல்ஃப் வரும், இந்த செல்ஃப் வந்து இத்தனை அடி உயரம், எல்லாமே டிராயிங்ஸ் இருக்குது.
ம். ஓகே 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 ஓகே.
அந்த டிராயிங் படி கரெக்டாக எக்ஸிக்யூஷன் ஆகும். ஸோ ஒரு கிளைண்ட்டுக்கும் எந்த குழப்பமும் இருக்காது.
குழப்பமா இருக்காது.
ஒரு ஒரு வேலையும் நடக்கிறப்ப கிளைண்ட்டையும் கூப்பிட்டு அந்த இதெல்லாம் காமிச்சிடும்.
ம் ம்.
அவங்களுக்கும் ஓகே இது ஏதாச்சும் ஒரு சில சின்ன கரெக்ஷன்ஸ் சொன்னாங்கன்னா அதுபடி ப்ரொசீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்.
சரி பண்ணிக்கலாம். ஓகே. இன் பிட்வீனில் வந்து construction போயிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, இல்லை வேறு ஏதாச்சும் மாற்றுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பீங்க, அப்படி தானே? ஸோ அது அமௌண்ட் மட்டும் வேரிஸ் ஆகும்.
அது பண்ணி கொடுக்கலாம்.
ம்
அதாவது இன்னொன்று ஒன்று கொடுக்குறது, நீங்கள் கேட்டீங்களே மிடில் கிளாஸ் வந்து இப்போ என்ன வீடு கட்டுறதுக்கு என்னென்ன மெயினாக வேணுன்றது, ஒரு பிளான் போடுறதுன்றதே வந்து அதுதான் ப்ராப்பர் பிளானிங் ஃபஸ்ட்டு இருக்கணும்.
ம் ம் ம். ஃபஸ்ட்டு ஆ. ம் ம் ம்.
ஒரு எந்த ஒரு பில்டிங் ஆரம்பித்தாலும் ப்ராப்பர் பிளானிங் ஃபஸ்ட்டு இருந்துட்டாங்க இங்கே எங்கே இந்த இது பண்ண போகிறோம்னு முன்னாடியே பேசிக்கணும்.
பிளான் பண்ணி கொடுக்கணும். ம் ம். பேசிக்கணும். ஆமாம்
ஏன்னா ஒன்ஸ் நம்ம கட்டிட்டு அதுக்கப்புறம் இதை இங்கே மாற்றணும் அங்கே மாற்றணுன்றது வரக்கூடாது.
ஆமாம். வரக்கூடாது.
இதுவரை 15 ப்ராஜெக்ட்ஸ்க்கு மேலே நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இங்கே நம்ம நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷனாக நம்ம செங்கல் மட்டும் யூஸ் பண்ணி மட்டும் நான் construction பண்ணல. இன்டர்லாக் பிரிக் வச்சு கட்டியிருக்கோம், கோரத்தம் பிளாக் யூஸ் பண்ணி கட்டியிருக்கோம். இனோவேட்டிவான கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணியிருக்கேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம எப்படி பண்ணலான்றது ஒரு மோட்டிவ். ஸோ கிளைண்ட் நீங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போகணும்னாலும் அதுக்கு தகுந்தாப்புலையும் construction பண்ணலாம். இல்லை நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன்னாலும் எதுனாலும் நம்ம பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு வெல் ட்ரெயின்டு லேபர்ஸ், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு லேபர்ஸ் வச்சு நம்ம construction பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போன்ற நீங்கள் construction பண்ணணும் அப்படின்னா பிளான் அப்ரூவல்ல இருந்து உங்களுக்கு ஃபைனல் எக்ஸிக்யூஷன் வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக A to Z ஒரு construction சொல்யூஷனாக எம்ஆர் அசோசியேட்ஸ் இருக்கும். நன்றி. இப்படி வந்துச்சுன்னா மெட்டீரியலும் வேஸ்ட்டு, லேபரோட இதுவும் டைமும் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட் ஆகும்.
வேஸ்ட் ஆகும். வேஸ்ட். ம். எல்லாம் வேஸ்ட்.
அது வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் இன்ஜினியர்ஸ்ட்டு கொடுக்கணுங்கிறது.
Yes yes okay. So அப்படி வெளியே கொடுக்கும்போது இது மாதிரி பிரச்சனைலாம் வரும், இப்போ சண்டையெல்லாம் பிரச்சனைலாம் வரும்.
வரும். அதை ஸ்டார்டிங்கில் சொல்லாமல் விட்ருவாங்க, இந்த இடத்துல செல்ஃப் சொல்லாமல் விட்ருவாங்க, அது இது மாற்றலாம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இப்போ நம்மள்ட்டனா நம்ம சொல்லிடுவோம், இங்கே எங்கேயோ செல்ஃப் வரப்போகுது, இதெல்லாம் ஓகேவா, நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு மேலே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறப்பவே இங்கே விண்டோ வருது, இங்கே டோர் வருது, இந்த இடத்துல நம்ம ஓப்பனிங் கொடுக்க போகிறோம், இங்கே செல்ஃப் வருது, கபோர்டு இங்கெல்லாம் வைக்க போகிறோன்றதெல்லாம் சொல்லிட்டோம்னா எதுவுமே அடுத்தடுத்து உடச்சு பண்ணணும்னு அவசியமே இல்லை.
ஓகே ஓகே. ஓஹோ. ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay okay. So brother வந்து ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் சிம்பிளாகவும் மக்களுக்கு புரியுற மாதிரி பேசியிருக்காங்க. இவரை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், வேறு வீடு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம லோட்டஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ஆஃபீஸ் இருக்கு. எம்ஆர் அசோசியேட் அப்படின்ற பிரதர் பேர் வந்து மிஸ்டர் மோகன சுந்தரம், Civil Engineer. இவர் கிட்டத்தட்ட மேற்பட்ட ஒரு 10 பில்டிங் மேலே கட்டியிருக்காங்க. செங்கலை மட்டும் தான் கட்டிருக்காங்களா, இல்லை வேற ஏதாச்சும் கட்டிருக்காங்க? வேற எதுவும் கட்டினா பட்ஜெட் கம்மியாக இருக்கும். அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். ரொம்ப நன்றி பிரதர்.